இந்த சிறப்பு முகாம் நான்காம் நாளை சிறப்பாக எட்டியுள்ளது. இந்த நாளில் காரப்பட்டு ஊராட்சிக்கு உட்பட்ட கால்நடை சுத்தம் செய்து ஊராட்சியை சார்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் கால்நடை மருத்துவர் சார்பாக மாணவர்கள் நன்றி தெரிவிக்கப்படுகிறது. இப்பணியை செய்ய நம்மை வழிநடத்திய நாட்டு நலத்திட்ட அலுவலர், நம்முடைய கல்லூரி இளைஞர் துறை தலைவர் திரு குபேந்திரன் ஐயா அவர்களுக்கும், நாட்டு நலத்திட்ட அலுவலர் திருமதி அம்மா வேதியியல் துறை பேராசிரியர் மோகனா அவர்களையும், இன்றைய நாளில் ஒவ்வொரு நாள் முகாமின் இறுதியிலும் ஒரு சிறப்பு பெருந்தகை அழைத்து நம்முடைய ஒரு சிறப்பு தலைப்பில் உரையாற்றுகின்ற இனிய தருணம். இந்த நான்காம் நாளில் நம்மிடையே உரையாற்ற வந்துள்ள, நான் பார்த்த வரைக்கும் ஒரு மினி அப்துல் கலாம் சொல்லலாம். அப்துல் கலாம் நமக்கு எப்படி தெரியும்? ஆனா அவர் ஒரு ஆராய்ச்சியாளரையும் தாண்டி இன்னைக்கு இருக்கிற ஐயா வந்து அவர் நம்ம இந்த கல்லூரியிலே இந்த முகாம் வரவேற்கிறது ரொம்ப பெருமை பெருமைப்படுறோம். உண்மையாவே நான் பார்த்ததுல ஒரு மினி அப்துல் கலாம் சொல்லிட்டு அவர் உண்மையாக பார்த்தப்பே எனக்கு அந்த வார்த்தை சொல்லணும்னு தோணுச்சு. அவ்வளோ அவ்வளோ சாதனை செஞ்சிருக்காரு. அவருடைய சாதனையை பாருங்களேன். நம்ம பகுதியில ஒரு 14 குறுங்காடுகள், ஒரு சுமார் வனம் இருக்கு இல்லையா, ஒரு சின்ன ஃபாரஸ்ட், அதை வந்து அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். அவருடைய பேர் சொல்ற மாதிரி என்ன பண்ணிருக்குது, நம்ம ஏரியாவில் ஒரு குறுங்காடு ரொம்ப அழகா இருக்குது. அப்புறம் 50,000க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் இருக்கிறார், தந்திருக்கிறாரு, மரக்கன்றுகள். முக்கியமா நம்முடைய ஏரிகளை வந்து இந்த கரைகளை பலப்படுத்துறதுக்காக இது வரைக்கும் ஒரு 60,000க்கும் மேற்பட்ட பனை விதைகளை ஊன்றிருக்காரு அவரோட பேர்ல. இன்னும் அவருடைய பேர்ல வந்து ரத்த தான முகாம் நடத்தியிருக்காரு. அவருடைய பேர் சொல்ற மாதிரி அன்னதான முகாம் நடத்தியிருக்காரு, முடியாதவங்க சாப்பாடு போட்டிருக்காரு. மருத்துவம் சார்ந்த முகாம்கள், கண் சிகிச்சை முகாம் மாதிரி நிறைய முகாம் நடத்தியிருக்காரு. திடக்கழிவு சார்ந்த மேலாண்மைக்கான அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காரு. இன்னும் வந்து நிறைய மரபு சார்ந்த நிறைய நிகழ்ச்சிகள் அவருடைய பேர் சொல்ற மாதிரி நம்மளுக்கு நடத்திட்டே வந்திருக்கிறாரு. நம்ம கல்லூரியில ஒரு 300க்கும் மேற்பட்ட மாணவர்களையும் அங்க இருக்குது இல்லைங்களா, அவர் குறுங்காடு, அவர் வந்து ஐயா ஏற்படுத்தி கொடுத்த காடு தான். அது நம்ம கல்லூரி பேர் சொல்லுவாங்க. இன்னும் நிறைய சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இருந்தாலும் அவர் பேசுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு தரதுக்காக இந்த Green Ponmalai அந்த ட்ரஸ்டுடைய நிறுவனர் திரு பொன்ராசு ஐயா அவர்களை இந்த நேரத்தில் வந்து இந்த சிறப்புரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். வணக்கம். நல்லா சாப்பிட்டு முடிச்சதுனால எல்லாம் கொஞ்சம் டயர்டாக இருக்குங்களா?